ம்.
ஜூஸ் ஒன்று 5 ரூபா ஜூஸ் தாங்க.
உங்களுக்கு யாருக்கா ஐஸ்? ம், வா. எந்த ஜூஸு? இந்தா உள்ள வாங்க. பாப்பா, உனக்கு எந்த ஜூஸு?
5 ரூபாய் தாங்க. இந்த இதுல கூட தாங்க. இந்த ஒரு இதுல.
உனக்கு 20 ரூபா சரியா போச்சு. ஓ, ஏன் உனக்கு 5 ரூபா ஜூஸ் வேணாமா?
5 ரூபா ஜூஸ் தான் கேட்குறேன்.
அதுல இருக்காது. இந்த தரவா ஃப்ரூட்டி? ஓகே. ஆ சரி வா. இது யார் செல்வி பையி? இது யார் பையி? அப்படியா?
காது கேட்கலையா உங்களுக்கு?
சொல்லுச்சா? அப்பாவுக்கு ஃபோன் போடணுமா? வா. அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போடணுமா?
போடுங்க.
ஃபோன் எடுத்துட்டு வாங்க. ஃபோன் கொடுங்க. ஃபோன் வேண்டாம், இருக்கட்டும். ஃபோன் எடுத்துட்டு வாங்க.
இந்த அங்கே மாட்டிட்டோம்னா லைவ் போடுங்க.
இன்னைக்கு டக்குனே விட்டாங்க சனி.
எதுக்கு இன்னைக்கு வெள்ளனே விட்டாங்க?
இன்னைக்கு சனிக்கிழமை. அதனால டக்குனே விட்டாங்க.
இன்னைக்கு சனிக்கிழமைனா?
ம்.
என்ன இது லைவ் இது?
பண்ணீங்களா?
நானும் அப்படி ஆடவா? என் உடம்பு இழுத்து என்னால ஆட முடியுமா? இந்த வந்துருச்சுல லைவ்.
ம் சரி, ரைட்டு, அதை பார்ப்போம். சொல்லுமா.
அப்பா நம்பர்.
89.
இது என்ன சுகுமார் ஹாஸ்டலா?
ஆ, 5 மணிக்கு அவங்களுக்கு ஃபோன் போடணும்.
99.
25.
25.
10 10. 99 89 25 10 10.
இந்தாங்க.
பா பா வாங்க. ஆ விட்டாங்கப்பா. ஆ சரிப்பா, வச்சுங்கப்பா.
நிக்க முடியாது, நிக்காது, விடுங்க. என்ன வாரேன்ட்டாங்களா?
ம். எதுக்கு?
ஸ்டாண்டு.
என்ன ஸ்டாண்டு?
அது இது பண்ணிக்கிறேன், வந்தாங்க. நின்றுக்கிருச்சா? நீ தெரியலையா? நீ தெரியல. இப்போதே நீ தெரியவ. தெரியலையா?
கட்டிங் பிளேடு இருக்கா?
அதை டைட் வைக்கணும்னா இது லூஸா லூஸா போயிடுது.
ம். கட்டிங் பிளேடு எடுங்க.
போகுது.
லைவ் ஆஃப் பண்ணு. கட்டிங் பிளேடு எடுத்துங்க. டைட் வச்சு தரேன்.
எங்க இருக்கு?
அது கீழே பாக்ஸில் இருக்கும். அந்த ஜூஸ் இருக்கா கீழே.